Nilgiri மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னரே ஒருமுறை பயன்படுத்தி வீசப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டது. எனினும் சில வியாபாரிகள் தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். இதனை தடுக்க மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின்படி வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் தினந்தோறும் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்வதை தடை செய்ய அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுரை வழங்கியது. மேலும் இதனை விற்பனை செய்பவர்கள் மற்றும் பயன்படுத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பது மட்டுமின்றி அதிகபட்ச அபராத தொகை விதிக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் ஊட்டி மார்க்கெட் பகுதியில் கடை வைத்துள்ள நபர் தனது வாகனத்தில் தடை செய்யப்பட்ட 300 கிலோ பிளாஸ்டிக் கவர்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட இதர பொருட்கள் வைத்திருந்தார். அதனை நகராட்சி கமிஷனர் ஸ்டாலின் பாபு தலைமையில் நகர் நல மருத்துவ அலுவலர் சிபி, சுகாதார ஆய்வாளர்கள் வைரம், அர்ச்சனா உள்ளிட்ட அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் அவரது கடைக்கு சீல் வைத்து ரூபாய் 1 லட்சம் அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.
போலீஸ் எல்லாம் வண்டி எடுத்து போறாங்க. வண்டி போவாங்க கொஞ்சம். சரி, இது யார்து வண்டி? அது இது யார்து வண்டி பின்னாது?
கவரெல்லாம் தனியாக வைங்க. அது இதை விட்டுருங்க, இது வெளியே இருந்தால் போட்டோம். கதை சாப்பிடுங்க, கடை சாத்தி நீங்களே போட்டுக்கோங்க, போட்டு வைங்க.
ஆமா, ஆகலையா? சரி, நான் வந்துடுறேன்.
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.